ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு நடிகையை பற்றின காசிப். ஸோ ரீசெண்டாக கூட அவங்கள பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இவங்களை பற்றி போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த நடிகைக்கு பல காசிப்ஸ், பல அந்த திரைமறைவு வேலைகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் நடக்குது. ஸோ அந்த நடிகையை பற்றி அந்த வீடியோவை பார்க்க போகிறோம். மிரட்டலுக்கு பயந்த இளம் நடிகை. ஸோ இந்த விஷயம் நடக்கும்போது அவங்க இளம் நடிகை, விடிய விடிய வேட்டையாடிய உயர் அதிகாரி. அதுவும் வந்து சாதாரணமாக இல்லை, வரி குதிரை வந்து புரண்டி எடுத்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமாக அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நடிகையை போட்டு புரண்டி எடுத்துட்டாரு. ஸோ அந்த ரகசியத்தை உடைச்சிருக்கிற ஒரு பிரபலம். யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எந்த வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் இருப்பீங்க. திரைப்பட நடிகைகள் பலரும் வந்து இந்த மாதிரி விவகார சர்ச்சையில வந்து தொடர்ந்து சிக்கி மோசமான ஒரு விமர்சனம் வந்து அவங்க மேலே வைக்கப்பட்டுட்டு வர்றது வந்து வழக்கமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லி எல்லா பெரும் புள்ளிகளுடன் நடிகைகள் ரகசிய உறவில் இருக்கிறது ஒரு நார்மலான விஷயமா இந்த காலத்துல மாறிச்சு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வெளியாகி அந்த எப்படியாச்சும் வந்து லீக் ஆயிரும். ஸோ பல முன்னணி நடிகைகளோட முகத்திரையை வந்து கிழிஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில வந்து சினிமாவில் கோடி கோடியாக வந்து பணம் சம்பாதிச்சாலும் இந்த நடிகைகளுக்கு மட்டும் பணத்தாசை விட்டு போறதே கிடையாதுங்க. எவன் ஒருத்தன் வந்து பணத்தை வாரி இறைக்கிறானோ அவனுடன் வந்து அந்த ரகசிய உறவுல வந்து கொஞ்ச நாட்கள், எத்தனை மாசங்கள் அவங்க கேட்குறாங்களோ அத்தனை நாட்கள் அத்தனை மாசங்கள் வந்து ஜல்சா பண்ணிட்டு பணத்தை வந்து கறந்துட்டு அவங்கள வந்து கழட்டி விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஸோ இது வந்து தமிழ் சினிமாவில் பல வருஷங்களாகவே நடந்துட்டு வர ஒரு விஷயம். தமிழ்னு கிடையாது, எல்லா சினிமாலையும் இண்டஸ்ட்ரியிலும் இது நடக்கிறது தான். தமிழ் சினிமா பற்றி நம்ம பேசுறதால இதை இந்த விஷயத்த சொல்கிறேன். ஆனால் சமூக வலைதளங்கள், இணையதளங்கள் எல்லாமே வந்து இந்த டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விவகாரம்லாம் வெளியே வருது. அதுக்கு முன்னாடி வந்து பிரிண்ட் மீடியாவில் அரசல் புரசலாக பேர் சொல்லாமல் வரும். இப்போ வந்து வெளிப்படையாக பலரும் வந்து பேர் சொல்லி இந்த விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்படிதான் வந்து 3 எழுத்து நடிகை, சின்ன நம்பர் நடிகையோடைய கூவத்தூர் விவகாரம் அரசியல்வாதிகளே வந்து கசியை விட்டு காரி துப்பும்படி வந்து செஞ்சுட்டாங்க. ஸோ அந்த நடிகையோடைய முகத்தர ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த விவகாரத்துக்கு அப்புறம் அந்த அம்மனியோடைய திரைத்துறையை சார்ந்த கோலிவுட் வட்டாரத்தை சார்ந்த பெரும் புள்ளிகள் அவங்களுக்கு வந்து சாதகமாக பேசி அந்த விஷயத்தை அப்படியே கப்பு சிப்புன்னு வந்து மூடிட்டாங்க. இருந்தாலும் instagramலலாம் வந்து இந்த நடிகை எந்த போஸ்ட் போட்டாலும் 25 lakhs 25 lakhs post பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். ஸோ அந்த கூவத்தூர் விவகாரம் ஆய்ந்து ஓங்கிறதுக்குள்ளாவே அடுத்த நடிகையோடைய கில்மா விஷயம் கசிஞ்சிருச்சு. ஸோ தமிழ் சினிமாவுடைய சிரிப்பு அழகி அப்படின்னு சொல்லி இந்த நடிகையோடைய பெயர், அந்த பட்ட பெயர் வந்து இவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அவரை வந்து தன்னைத்தானே அப்படிதான் சொல்லணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டு கேட்டார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த நடிகையை வந்து ஆசைப்பட்டு எனக்கு வந்து கொஞ்ச நாட்கள் அப்படின்னு சொல்லி அந்த நடிகையை வந்து கூப்பிட்டுருக்காரு.
ரகசிய உறவுல இருக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரியான வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து அந்த உயர் அதிகாரி சில விஷயங்கள் சில பணங்கள் வந்து வாரி கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்காரு. ஆனால் அந்த நடிகை வந்து நான் அப்படியெல்லாம் கிடையாது, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த அதிகாரிக்கு இந்த நடிகை என்ன பண்றாங்க, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஓப்பனாக பண்றாங்கன்னு தெரிஞ்சுதான் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு. இந்த நடிகை ஆனால் நான் அதெல்லாம் பண்ணவே மாட்டேன் அப்படின்றத ஓவரா பேசி கடுப்பேற்றி விட்டுட்டு இருக்காரு அந்த அதிகாரியை. ஸோ அதனால இந்த நடிகை என்னென்ன பண்றாங்க, எங்கெங்க போறாங்க, யார் கூட போறாங்க அப்படின்றத நோட்டம் விடுறதுக்கே ஒரு அந்த போலீஸ் அதிகாரி வந்து ஒரு ஆட்களை வந்து நியமிச்சிட்டாரு. ஸோ இந்த சிரிப்பழகியால் கண்ட்ரோலாக இருக்க முடியுமா? இவங்களுடைய இன்னொரு முகமே வந்து சினிமாவில் இழுத்து போத்திட்டு நடிக்கிறது, ஆனால் திரைமறைவில் பல ரகசிய உறவுல வந்து இருக்கிறது அப்படின்றதான் இந்த நடிகையோடைய அந்த தாரக மந்திரம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லி பல பணங்களை வந்து சம்பாதிச்ச ஒரு நடிகை இவங்க. ஸோ இந்த நிலையில வந்து கொஞ்சம் மாசங்கள் கழிச்சு ஒரு தொழிலதிபர் வந்து அழைச்சதால அவருக்கு வந்து எல்லா பணிவிடையும் செய்யறதுக்கு பிரபலமான ஹோட்டலில் ஒன்றில் தன்னையே விருந்தாக்கி இருக்காரு அந்த சிரிப்பு நடிகை. ஸோ இந்த அம்மணி இந்த மாதிரி விஷயங்கள் பண்றது இவருக்கு தெரிஞ்சிருச்சு. இவர் தான் உளவாளி வந்து கூடவே வச்சிருக்காருல. அதனால இந்த விஷயத்தை எப்படி மோப்பம் பிடிச்ச அவர் உயர் அதிகாரி உடனே வந்து காவல்துறை அனுப்பி சுத்தி வளைச்சிட்டாரு. ஸோ கையும் களவுமா சிக்கின நடிகை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாம விழி பிதுங்கி இருக்காரு. அந்த நேரத்துல தான் உள்ள வந்த அந்த உயர் அதிகாரி நடிகையை மிரட்டி தன்னுடைய ஆசைக்கு இணங்க வச்சிருக்காரு. ஸோ இப்போ உனக்கு ஒரே ஆப்ஷன் தான், கூட வர்றது இல்லைன்னா வந்து மீடியால அசிங்கப்படுறது அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே நடிகைக்கு வேற ஆப்ஷன் இல்லை, இவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க, உங்க கூட எவ்வளோ நாள் வேணாம் அப்படின்ற மாதிரி ஆனால் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதாவது ஓகே சொன்னால் சரி, இல்லைன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு உன்னுடைய நியூஸ் தான் ஹெட்லைன்ஸாக போகும், உன்னுடைய சினிமா வாழ்க்கை அஸ்தமித்தமாயிரும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டதுக்கால இந்த நடிகையும் பயந்து மிரட்டலுக்கு பணிஞ்சிட்டாரு. மேலும் முதன் முறையாக நான் வந்து கேட்டபொழுதே மறுத்த காரணத்தால உனக்கு தண்டனை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவர் தங்கியிருந்து அந்த ஜல்சா பண்ண ஹோட்டல்ல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு வரைக்கும் நடந்தே வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த நடந்து கூட்டிட்டு போயிட்டு அந்த நடுராத்திரியில பெரிய சம்பவம் எதுவும் நடக்கல, நியூஸ்ல எதுவும் வெளியே வரல அப்படின்னாலும் இந்த விஷயங்கள் இதே தான் நடந்திருக்கு. முக்காடு போட்டு கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த நியூஸ் எல்லாம் வெளியே வராத மாதிரி அன்னைக்கு நடந்த விஷயம் அன்னையோட முடிஞ்சுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஒத்துக்கிறேன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து மறுவாரம் வந்து நடந்திருக்கு. மறுவாரம் நான் கூப்பிட்டா வரமாட்டேன் அப்படின்ற வந்த வேகத்திலேயே வந்து அவரை பயங்கரமா பதம் பார்த்துருக்காரு. பதம் பார்க்கறதுனா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அந்த மாத்திரைகளை போட்டுட்டு டபுள் ஸ்ட்ராங் மாத்திரைகள்லாம் போட்டு ரொம்ப வெறித்தனமா வந்து வேட்டையாடி இருக்காரு. ஸோ இதனால அந்த நடிகை வந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு அன்னைக்கு அந்த நடந்த 2 நாள் விஷயம், 2 நாள் ஊற வச்சு பண்ண விஷயம், அடுத்த ஒரு வாரத்துக்கு அந்த நடிகையால் ஷூட்டிங்கும் போக முடியல, அந்த நார்மலாகவே இருக்க முடியல, சரியா நடக்க கூட முடியல. அந்த அளவுக்கு வந்து அந்த அதிகாரி இந்த நடிகை மேல வெறியோடு இருந்து வேட்டையாடி முடிச்சிட்டாரு. ஸோ இது எப்படியோ இந்த விஷயங்கள் வந்து இந்த மாதிரி கோலிவுட் வட்டாரத்துல அந்த காலம் முதல் இந்த காலம் வரை நடந்துன்னு தான் இருக்கு. ஸோ யார் அந்த நடிகை, எந்த நடிகையை பத்தி இந்த விஷயம் நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்றத கண்டிப்பா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ தெரியாதவங்க கமெண்ட் செக்ஷன்ல வாங்க, கண்டிப்பா நம்ம மக்கள் 70mm fans கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் காசிப்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம 70mm சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.